பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 37, இறை வார்த்தை 4. ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதித்து வணங்கி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கின்றீர், ஒரு மாதத்தை கூட்டி கொடுத்திருக்கின்றீர், ஒரு வாரத்தை கூட்டி கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களோடு சேர்ந்து நன்றி பலி ஏறெடுக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நிமிடமும் புது புது அனுபவங்களை நீர் எங்களுக்கு தருகின்றீர். அதே போல் ஒவ்வொரு மாதத்தையும் கூட்டி கூட்டி எங்களுக்கு கொடுக்கின்றீர். என் பிள்ளைகள் மனம் மாறி என்னுடைய பிள்ளைகள் என்னோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவும், என் பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவேன் என்கின்ற எண்ணத்தோடும் நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாளிலே தேடி வந்திருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தூயாதி தூயவரே, பரிசுத்த தெய்வமே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கின்ற அன்பு நேசரே, கடந்த மாதத்திலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதித்து இன்னும் சிறிது காலம்தான் இருக்கின்றது. எனவே இந்த காலத்திலே என்னுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆரவாரத்தோடும் உறுதியோடும் மன தைரியத்தோடும் பயமற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக அனுதினமும் அதிகாலையிலே தேடி வருகிறீரே அப்பா. அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்கின்ற உமது வார்த்தையின்படி உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நிறைவேற்றியவரே உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, எங்களுக்கு உண்ண உணவு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. கடந்த மாதத்திலே தங்கு தடையின்றி எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குழந்தை வேண்டும் என்று சொல்லி ஜெபித்ததற்காக அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே குழந்தை பாக்கியத்தை நீர் கொடுத்து ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா.
ஏனென்றால் அவர்கள் வழிகளை உம்மிடம் ஒப்படைத்து உம்மையே நம்பியிருந்த பொழுது ஆண்டவரே நீர் அவர்களுக்காக செயலாற்றினீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாட்களிலும் அநேக பிள்ளைகள் குற்ற உணர்வோடும் பாவ சிந்தைகளோடும் பாவத்தோடும் பாவ எண்ணங்களோடும் ஆண்டவரே பாவங்கள் புரிந்து புரிந்து அதிலிருந்து வெளியிலே வர முடியாதபடி இருந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாட்களிலும் கூட நீரே பெரியவராய் இருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. புதிய மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய எங்களை புனிதப்படுத்தி தூய்மைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்து என் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து என் ஆண்டவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வது சிறிய காலம்தான். வாழக்கூடிய நாட்களிலே எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ கண்ணீர்கள், எவ்வளவோ வேதனைகள், எவ்வளவோ குழப்பங்கள், குடும்பத்தில் அமைதியற்ற ஒரு சூழ்நிலை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, சண்டை சச்சரவுகளோடும் பொறாமை எண்ணங்களோடும் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே உம்மையே நம்பி இருக்கக்கூடிய எங்களுக்காக செயலாற்றக்கூடிய தெய்வம் நீர் என்பதை அறிந்து உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களுடைய பாவங்களை இந்த நாளில் மன்னித்ததை போல் ஆண்டவரே வரக்கூடிய நாட்களிலும் நாங்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி உமது போதனைகளில் நாங்கள் பிடிப்பாய் இருந்து உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அனுதினமும் இறை வார்த்தையை வாசித்து அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. திருப்பாடல்கள் 37வது அதிகாரம் 34வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவருக்காக காத்திரு, அவர் தம் வழியை பின்பற்றும், அப்பொழுது நீ நிலத்தை உடைமையாக்கி கொள்ளும்படி அவர் உன்னை உயர்த்துவார், பொல்லார் வேரெடுக்கப்படுவதை நீ காண்பாய் என்று. ஆம் தகப்பனே, இந்த நாளிலே உமக்காக காத்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களை உயர்த்தக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களை மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவரை தரிசித்துக் கொண்டு இருக்கின்றேன், என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், என் ஆண்டவர் பக்கபலனாய் இருக்கின்றார், இந்த நாளிலே என் ஆண்டவர் என்னை வலிமையாக வைப்பார், என் ஆண்டவர் இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப தருவார் என்கின்ற எண்ணத்தோடும் நேர்மையான உள்ளத்தோடும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றும் உம்மை நோக்கி மனம் வருந்தி செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தகப்பனையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அதிகாலையிலே தேடி வந்திருக்கக்கூடிய நபர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொலியை நடத்தி கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக மாறும்படியாகவும், ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் உம்மை தேடி வரக்கூடியவர்களாய் இருக்கும்படியாகவும், என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது உம்மை தேடி வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களை கைவிடாதபடி கடைசி வரை அவர்களுக்கு பக்கபலனாய் இருந்தீரே. பாவத்தில் விழுந்தவர்களை பார்த்து இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அவர்களுக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்தீரே. அதே போல் தகப்பனே, நாங்கள் உம்மையே நம்பியிருக்கின்றோம், உம்மையே விசுவசிக்கின்றோம். உம்மை போல் மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் எங்களுக்கு யாரும் கிடையாது சுவாமி. எனவே இந்த நாளிலே எங்களுடைய கண்ணீரை கண்டு மௌனமாய் இராதேயும் ஆண்டவரே, உம்முடைய முன்னிலையில் நாங்கள் ஒரு அந்நியராய் இருக்கிறோம் என்று திருப்பாடல்கள் 39வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், என்னுடைய மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும் என்கின்ற வார்த்தையின்படி இந்த நாளிலே எங்களுடைய மன்றாட்டுக்கள் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வரட்டும். உமது உள்ளத்தின் விருப்பங்களுக்கு ஏற்ற ஒரு பிள்ளைகளாய் வாழவும் என் ஆண்டவருடைய சிந்தனையை அறிந்து ஒவ்வொரு நாளும் பரிசுத்த தன்மையோடு இருந்து அநேக ஆத்துமாக்களை என் ஆண்டவருடைய சமூகத்தில் அழைத்து வரக்கூடியவர்களாக உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தாய் தேற்றுவதை போல் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தேற்றுகின்றீரே. அதே போல் மன உளைச்சலிலும் வேதனையிலும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் யார் யாரெல்லாம் தேடி வருகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. என் ஆண்டவருடைய இரக்கம் கடந்து வர வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட இந்த மாதத்தின் முதல் நாளிலே நான் எனக்கு ஆண்டவர் குணம் அடைய செய்திருக்கின்றார், என் ஆண்டவருடைய கரம் என்னை தொட்டு இருக்கின்றது, நான் குணம் அடைந்திருக்கின்றேன் என்கின்ற விசுவாசத்தோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும். மீண்டும் அவர்கள் தவறு செய்து நோய்வாய்ப்பட்டு விடாதபடி என் ஆண்டவர் தாமே பக்கபலனாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும். இந்த மாதத்திலே அவர்கள் மருத்துவமனைக்கு சென்றாலும் கூட ஆண்டவரே, அவர்கள் அங்கு படுக்கையில் இருந்து விடாதபடி மருத்துவருடைய கண்களில் தயவு கிடைக்க செய்து மீண்டும் குடும்பத்தோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, கடந்த மாதத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலே, இந்த நாளிலே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இந்த நாளில் எமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ எங்களை பலப்படுத்தும் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.